வெறும் 3.75 லட்சம் ரூபாய் இருந்தா போதும். சின்னசேலம் to பெரம்பலூர் NHல இருந்து வெறும் 400 மீட்டர் தொலைவில், Koogaiyur வில்லேஜ்ல சுத்தி 100க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு மத்தியில், லைஃப் எப்பவுமே பிஸியா இருக்கிற மாதிரி ஒரு ஆக்டிவான இடத்துல அமைஞ்சிருக்கு நம்ம சைட். Krishna Garden அரசின் DTCP அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். வாங்கின உடனே வீடு கட்ட ரெடியா இருக்கிற பிரீமியமான பிளாட்ஸ் இது.
வெறும் 3.75 லட்சத்திலிருந்து நீங்க மனையை வாங்கிக்கலாம்.
ஆல்ரெடி டெவலப் ஆன ஏரியால உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் ரெடி. அகலமான தார் ரோட், பவர்ஃபுல்லான சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ், ஒவ்வொரு பிளாட்க்கும் தனித்தனி வாட்டர் கனெக்ஷன், பசுமையான பார்க். இங்கிருந்து உங்க லைஃப்க்கு தேவையான எல்லாமே கை கெட்டும் தூரத்துல அமைஞ்சிருக்கு. 15 நிமிஷத்துல Railway Station, Bharathiar, Tagore, Irudhayah engineering college, புகழ்பெற்ற ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கும் மிக அருகில் அமைஞ்சிருக்கு.
மனசுக்கு நிம்மதி தர வீரபயங்கரன் கோவில் ஜஸ்ட் 1 கிலோமீட்டர்லயும்,
சொர்ணபுரீஸ்வரர் கோவிலும் மிக அருகில் அமைஞ்சிருக்கு. 100 மீட்டர் அரசு மேல்நிலைப்பள்ளி, ஜஸ்ட் 3 நிமிஷத்துல பஸ் ஸ்டாப். சூப்பரான விஷயம் என்னன்னா, மனை அமைஞ்சிருக்க கூகையூர்ல இருந்து நேரடியா சென்னைக்கு பஸ் வசதி இருக்கு. யோசிச்சு பாருங்க, மெயின் NH அருகில் இருக்கிறதால அடுத்த கொஞ்ச வருஷத்துல உங்க சொத்தோட மதிப்பு ராக்கெட் வேகத்துல உயரும். இன்னைக்கு நீங்க செய்யும் இந்த ஸ்மார்ட்டான சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் நாளை உங்க ஃபேமிலியோட பெரிய சொத்தாக மாறுங்கிறதுல 100% உறுதி. இந்த மாதிரி ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி உங்க லைஃப்ல திரும்ப வருமான்றது சந்தேகம்தான். அதனால இதை தவற விட்டுறாதீங்க. இன்னைக்கே சைட்க்கு நேர்ல வந்து பாருங்க. உங்க ஃபியூச்சரை செக்யூர் பண்ணுங்க. Krishna Garden, Koogaiyur, near Chinnasalem. Contact:
78249 55177, 93611 12669.